இன்றைக்கு நாம ஆடல் பாடல் கொண்டாட்டங்களோடு கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறதற்கு காரணம் அந்த தேவாதி தேவ குமாரன் நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து தம்மை தாமே வெறுமையாக்கி வந்ததுதான் அப்படின்றது நமக்கு தெரியுமா? அவரு தேவனுடைய ரூபமா இருந்தார், தேவனுக்கு சமமா இருந்தார். அதை ஆனா தனக்கு ஒரு பொருட்டா எண்ணாம தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக மனுஷர் சாயல் ஆனார்னு சொல்லி பார்க்கிறோம். எல்லாவற்றையும் உடைய தேவன், அவருடைய கிருபை எப்படிப்பட்டதான், ஐஸ்வர்யம் உள்ளவர். வானத்திலும் பூமியிலும், பூமியும் அவருடையது, அதில் உள்ளவைகளும் அவருடையது, அதில் இருக்கிற குடிகளும் அவருடையது. எல்லாம் இருந்தும் அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு நம் நிமித்தம் அவர் தரித்திரர் ஆனார் என்று சொல்லி நமக்கு பைபிள் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. சோ யோசிச்சு பாருங்களேன். அதாவது அவர் எல்லாவற்றையும், நான் பசியா இருந்தாலும் உங்களுக்கு சொல்ல எல்லாம் என்னோடதுன்னு சொன்ன தேவன் இந்த பூமியில அவருக்கு பசி வந்ததுன்னு சொல்லி பார்க்கிறோம். எல்லாம் கண்மலையை தொட்டா வனாந்தரத்திலையும் தண்ணீரை ஓட பண்ணின தேவன் இந்த பூமியிலே தாகமா இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது பூமியின் கடையாந்திரங்களை உண்டாக்கின தேவன் இளைப்படைகிறதும் சோர்வடைகிறதும் இல்லை என்று சொன்ன தேவன் இந்த இடத்துல சோர்ந்து இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். உறங்காமல் தூங்காமல் இஸ்ரவேலை காக்கிற தேவன் தூங்கினார் என்று சொல்லி பார்க்கிறோம். எப்பொழுதும் களி கூர்ந்து கொண்டிருக்கிற தேவன், அதாவது அவருக்கு கண்ணீர் வந்தது என்று சொல்லிலாம் நம்ம பார்க்கிறோம். எதற்காக அவர் இதெல்லாம் கோத்ரூ பண்ணார் அப்படின்னு சொல்லி பார்த்தா, நம்முடைய எல்லா எம்டினஸையும் ஃபில் பண்ணுகிறதற்கு, நம்முடைய எல்லா வெறுமையையும் நிறைவாக்குகிறதற்கு, அதை நிறைக்கிறதற்காக அவர் வந்தார். அன்பில்லாத இந்த உலகத்துல தம்முடைய அன்பை நம்முடைய இருதயத்துல வைக்கிறார் என்று இல்ல, ஊற்றுகிறார். அன்பை இருதயத்துல நிறைக்கிறார். அவருடைய அன்பை நம்ம வாங்கினாதான் இந்த பொல்லாத உலகத்துல சத்துருக்களை சிநேகிக்க முடியும், துரோகிகளுக்காக ஜெபிக்க முடியும், துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதிக்க முடியும். அந்த அன்பை நம்முடைய இருதயத்துல ஊற்றுகிறார். நம்மை திருடவும் கொல்லவும் அழிக்கவும் துடிக்கும் இவ்வுலகத்தில் நமக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும், நம்ம நல்லா வாழ்ந்து சுகித்திருக்கவும் அவர் வந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். கவலை, பயம், பிரச்சனைகள் நிறைந்த இந்த உலகத்துல தேவனுடைய சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆளுகை செய்யும்படிக்கு அவர் வந்தாராம். என்ன ப்ராப்ளம்ஸ் இருந்தாலும், என்ன நம்மளுக்கு பெட்டிஷன்ஸ் இருந்தாலும் அதை தேவனுக்கு தெரியப்படுத்தினா புத்திக்கு எட்டாத தேவ சமாதானம் நம்முடைய இருதயங்களை ஆண்டு கொள்ளும். அதாவது எல்லாரும் மற்றவங்களுக்கு புரியாது, என்னடா இப்படி இருக்குது, நம்ம இவ்வளவு செய்யறோம், ஆனா இவங்க எப்படி இவ்வளவு ஹாப்பியா இருக்கிறாங்க, எப்படி இவ்வளவு பீஸ்ஃபுல்லா இருக்கிறாங்க. அதை செய்யறவங்களுக்கு தான் சமாதானம், துன்மார்க்கருக்கு சமாதானம் இருக்காது. ஆனா தேவன் நமக்கு அந்த சமாதானத்தை இருதயத்துல கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். சோர்வுகளும் தோல்விகளும் போராட்டங்களும் நிறைந்த இந்த உலகத்துல தேவ சந்தோஷம் நம்ம நிலைத்திருக்கவும், அந்த சந்தோஷம் நம்ம நிறைவா இருக்கவும் அவர் செய்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். பலவீனம் அடைகிற நம்முடைய சரீரத்திலும் ஆத்மாவிலும் அவருடைய பலன் பூரணமாய் விளங்கும்படிக்கு அவர் தம்மை எம்டி பண்ணினார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். சோ இந்த உலகத்துல நம்முடைய குறைவுகளை எல்லாம் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்குகிறதற்காக குறைவுபட்டவர், வெறுமையான அவர் நமக்காக இருக்கும் பொழுது நாம எதை குறித்து நம்ம இன்னும் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம்? God bless you.